முடிச்சு விட்டாங்க போங்க மக்களே, முடிச்சு விட்டாங்க போங்க. என்ன மக்களே, வீட்டுக்குள்ள பிக் பாஸ் தரமான சம்பவத்தை பட்டார் போலயே. நான் கூட இந்த டாஸ்க்கை பிக் பாஸ் கொடுக்கும்போது ஒண்ணு இந்த டாஸ்க்கு கடுமையா போர் அடிக்கும், இல்லைன்னா இந்த டாஸ்க்கு சீக்கிரமா முடிச்சிருவாரு நான் நினைச்சேன். ஆனா மனுஷன் இந்த டாஸ்க்கை வச்சு வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே செதுக்கு செதுக்குன்னு செதுக்கிட்டு இருக்காரு ப்ரோ. ஆனா சத்தியமா சொல்றேன் ப்ரோ, Aurora Vikram ரெண்டு பேரும் மரண மாஸ் பண்றாங்க. சத்தியமா சொல்றேன், மரண மாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த டாஸ்க்கை பொறுத்தவரைக்கும் ஆரியமாலா 2.0 டாஸ்க் மாதிரி தான் இருக்கு. ஆரியமாலா டாஸ்க் ஞாபகம் இருக்கா? சீசன் 7ல ஆரியமாலா ஆரியமாலா ஆரியமாலான்னு சொல்லிட்டு ஒரு ரூம்ல அடிச்சு போட்டு கொடுமைப்படுத்திருப்பாங்க. அதே மாதிரி தான் இருக்கு. ஆரியமாலா 2.0 டாஸ்க் மாதிரி தான் இருக்குது. ஒரு பாட்டை ஒரு மணி நேரமா கண்டுபிடிக்க ட்ரை பண்றாங்க ப்ரோ. சிங்கி சா சிங்கி சிங்கி சா சிங்கி சா சிங்கி சிங்கி சா சிங்கி சா சிங்கி சிங்கி சான்னு ஒரு பாட்டு ஒரு மணி நேரமா ஓடுது. ஒரு மணி நேரமா ஒரு பாட்டை கண்டுபிடிக்க ட்ரை பண்றாங்க. இருந்தாலும் வீட்டுக்குள்ள இருக்க அந்த ரெண்டு பேருமே விடாம ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க ப்ரோ. ஆனா அந்த ரெண்டு பேர்கிட்ட சின்னதா ஒரு மைனஸ் இருக்கு. அது என்ன மைனஸ்ங்கிறத சொல்றேன். கடைசியில ஒரு வழியா அந்த டாஸ்க் முடிச்சிட்டாங்க. இப்ப ஹாட் ஸ்டார்ல ஒரு ப்ரோமோ வந்திருக்கு, கண்டிப்பா பாத்திருப்பீங்க. ஹாட் ஸ்டார்ல மொத்தம் 2 ப்ரோமோ வந்திருக்கு. முதல் ப்ரோமோல நம்ம விக்ரமுக்கான டீம் வந்து இந்த டாஸ்க்கை ஒரு வழியா முடிச்சிட்டாங்க. மொத்தம் 5 பாட்டு போட்டிருக்காங்க. அந்த 5 பாட்டுல 4 பாட்டை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரே ஒரு பாட்டை தான் மிஸ் பண்ணிருக்காங்க. அதான் ஃபர்ஸ்ட் போட்ட பாட்டை மட்டும் மிஸ் பண்ணிருக்காங்க. மத்த எல்லா பாட்டையுமே ஓரளவு கண்டுபிடிச்சாங்க போல. ஆனா இங்க பாட்டு கண்டுபிடிக்கிறது டாஸ்க் இல்ல, இது டைம் டாஸ்க். எவ்வளவு சீக்கிரமா அந்த பாட்டெல்லாம் கண்டுபிடிக்கிறீங்களோ அவ்வளவு சீக்கிரமா நீங்க வந்து வின் பண்ண சான்ஸ் இருக்கும். அந்த வகையில விக்ரம்கான டீமை பொறுத்த வரைக்கும் 2.5 மணி நேரம் டைம் எடுத்திருக்காங்க. ஏன்னா ஒரு பாட்டை கண்டுபிடிக்க 1 மணி நேரம் ஆயிடுச்சு. அந்த சிங்கி சா சிங்கி சிங்கி அது எந்த படத்துல உள்ளது? தக் லைஃப்ல உள்ளது தானே. இழுத்துக்கினே போகுது ப்ரோ, ஒரு மாதிரி இழுத்துட்டே போகுது. பட் இருந்தாலும் அந்த ரெண்டு பேரும் பெஸ்டா பண்ணியிருக்காங்க. அவங்க எங்க மைனஸ் பண்ணாங்க, என்னென்ன விஷயம் அப்படிங்கறத ஃபுல்லா பாத்துடலாம். அது மட்டும் இல்லாம ஹாட் ஸ்டார்ல ரெண்டாவது இன்னொரு ப்ரமோட் இருக்காங்க, கண்டிப்பா அதையும் பார்த்திருப்பீங்க. அதான் நம்ம பாருக்கான ப்ரமோ. பாரு வந்து ரிட்டன் அந்த ட்ரையாங்கிள் கான்செப்ட் எடுக்க ட்ரை பண்றாங்க ப்ரோ. யாராச்சும் பாரு கிட்ட போய் சொல்லுங்க ப்ரோ, வீட்டுக்குள்ள இன்னும் இருக்க போறது 20 நாளோ 25 நாளோ மட்டும்தான். அந்த பொண்ணை சும்மா விட சொல்லுங்க. ஏன்னா அந்த பொண்ணு தள்ளி போயிருச்சு. காமும் வேண்டாம் பாரும் வேண்டாம், நீங்க அந்த ஒளிங்கடான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் விட்டுட்டு அந்த பொண்ணு தனியா போயிட்டு அந்த பொண்ணு தனியா ஏதோ கண்டென்ட் பண்ணிட்டு இருக்கு, ஜாலியா அந்த பக்கம் ஃபன் பண்ணிட்டு இருக்கு. திரும்ப திரும்ப பாரு என்ன பண்றாங்கன்னா அரோராவை இழுக்க ட்ரை பண்றாங்க. ஏன்னா இப்ப பாரு கிட்ட கண்டென்ட் இல்ல, பாரு எங்கிட்ட போய் கண்டென்ட் கொடுக்க எப்படி முட்டைன்னு தெரியாம என்ன பண்றாங்கன்னா திரும்ப Aurora உள்ள எடுத்து திரும்ப Aurora வச்சு சண்டை போடணும். அதுக்காக அரோராவை இழுக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு 4 நாளா ட்ரை பண்றாங்க. ஒரு 4 நாள் சொல்ல முடியாது, 4 நாள் சொல்லலாம். போன வெள்ளிக்கிழமை இருந்து அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. திங்கக்கிழமையில இருந்து பக்காவா ஆரம்பிச்சாங்க. காமோ நோண்டி நோண்டி இழுக்க பாக்குறாங்க. காமோ நோண்டி நோண்டி காமு ரிட்டன் அங்க போய் பேசணும், திரும்ப அதை வச்சு சண்டை போடணும், திரும்ப அரோராவை கிண்டல் பண்ணணும், திரும்ப Aurora நீ திருந்தலையான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை கேவலப்படுத்தணும். இந்த மாதிரி விஷயங்களுக்காக திரும்ப அந்த ட்ரையாங்கிள் கான்செப்டை கையில எடுக்க ட்ரை பண்றாங்க. பட் காமு முடிஞ்ச அளவுக்கு சொல்லி பார்க்கலாம், ட்ரையாங்கிளும் இல்ல ஒரு ஆங்கிளும் இல்ல, அதை விட்டாச்சு புரிஞ்சுக்கோ அப்படின்னா பாரு விடுற மாதிரி தெரியல. இன்னைக்கும் ஒரு சில சம்பவங்கள் நடந்திருக்கு, அதை ப்ரொமோ போட்டிருக்காங்க. எல்லா விஷயத்தையும் மொத்தமா பாத்திரலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நமக்கான வீடியோ ஒரு 10 பேருக்கு சஜஸ்ட் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் Vikram அண்ட் Aurora ரெண்டு பேரும் சூப்பரா பண்ணிருக்காங்க ப்ரோ. முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அந்த பாட்டு போயிட்டு இருக்கு, இவங்க ஆடிக்கிட்டே இருக்காங்க. பட் இவங்க கிட்ட சின்ன மைனஸ் என்ன தெரியுமா, ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல அந்த பாட்டுக்கு ஆடணும்னு சொல்லி சும்மா ஸ்டெப் போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அப்படி போட்டுக்கிட்டு இருந்தா ஆப்போசிட்ல உள்ளவங்களால கண்டுபிடிக்க முடியாது. அதுக்கு இவங்க என்ன பண்ணிருக்கணும்னா அதுல உள்ள ஏதாவது ஒரு வார்த்தையை மட்டும் பிடிச்சி அந்த வார்த்தையை மட்டும் ரிப்பீட்டா பண்ணிட்டே இருந்திருக்கணும். இந்த சிங்கிச்சா சிங்கி சிங்கிச்சான்னு வருதுல, அந்த சிங்கியை மட்டும் பண்ணிக்கிட்டே இருந்திருந்தா கூட ஓரளவு கண்டுபிடிச்சிருப்பாங்க. பட் கடைசியில மாத்தினாங்க. கடைசியில Vikram Aurora ரெண்டு பேருமே சிங்கிச்சா சிங்கி சிங்கிச்சா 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 சிங்கிச்சான்னு சொல்லிட்டு சிங்கி அடிச்சுக்கிட்டு தான் சுத்துனாங்க. பட் இருந்தாலும் சுபிக்ஷா எஃப்ஜே ரெண்டு பேரால கண்டுபிடிக்க முடியல. இதுல எஃப்ஜே வந்து ஏதோ வாண்டடா பண்றானா என்னமோ தெரியல. எஃப்ஜே வந்து அவன் அந்த டாஸ்க்கை பத்தி எதுவுமே ஃபோக்கஸே இல்லாம சும்மா உட்காந்து பார்த்துட்டு இருக்கான். சுபிக்ஷா மட்டும் தான் அந்த பாட்டா இருக்குமா இந்த பாட்டா இருக்குமான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கா. மத்தபடி எஃப்ஜே கிட்ட ஃபோக்கஸ் இருந்த மாதிரிலாம் அவன் யோசிச்ச மாதிரி எனக்கு தெரியல. அவன் சும்மா கண்ட பாட்டெல்லாம் சொல்லிட்டு இருக்கான். இவங்களே யோசிக்கலாம் ப்ரோ, சிங்கி சொல்லிட்டு இருக்காங்க, சிங் சிங் சிங்குன்னு கொஞ்சம் யோசிச்சா கூட ஒரு அரை மணி நேரத்துல கொஞ்சம் ஐடியா வந்திருக்கும். பட் அங்க இருந்தா தான் நமக்கான இது தெரியும் ப்ரோ. ஏன்னா அவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். அந்த வகையில முதல் பாட்டை பிக் பாஸ் ஸ்கிப் பண்ணிட்டார். ஒரு மணி நேரமா ஒரு பாட்டு போயிட்டு இருக்கு, நீங்க இன்னும் கண்டுபிடிக்கலன்னு சொல்லிட்டு ஒரு மணி நேரம் தாண்டதுனால முதல் பாட்டை விட்டுட்டு அதுக்கப்புறம் அடுத்தடுத்த பாட்டை போட ஆரம்பிச்சாங்க. அடுத்தடுத்த பாட்டை கொஞ்சம் கேப் விட்டு கொஞ்சம் கேப் விட்டு கண்டுபிடிச்சாங்க போல. 2.5 மணி நேரம் டைம் எடுத்திருக்காங்க. 2.5 மணி நேரம், 2.38 நிமிஷம் கரெக்டா 2 hours 38 minutes வந்து எடுத்திருக்காங்க அந்த பாட்டெல்லாம் கண்டுபிடிச்சு முடிக்கிறதுக்கு. மொத்தம் 5 பாட்டு தான் போட்டிருக்காங்க. ஒரு பாட்டு காலி, 4 பாட்டுகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. பட் இது பாட்டு கண்டுபிடிக்கிற டாஸ்க் அல்ல, டைம் டாஸ்க். எவ்வளவு சீக்கிரத்துல நீங்க அந்த பாட்டுகளை கண்டுபிடிச்சு முடிக்கிறீங்களோ அவ்வளவு சீக்கிரத்துல வின் பண்ண வாய்ப்பு இருக்கும். அந்த வகையில இவங்களே 2.5 மணி நேரம் எடுத்திருக்காங்கன்னா மற்ற டீம்லாம் எவ்வளவு நேரம் எடுக்க போறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதுல ஒரு கட்டத்துக்கு அப்புறம் Vikram ஒரு சைடு மயக்கம் போட்டு விழுறாரு, Aurora ஒரு சைடு மயக்கம் போட்டு விழுது. பாக்கே பாவமா இருந்தா காமெடியாவும் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஏன்னா Vikram பொறுத்த வரைக்கும் அவர் எதோ ஸ்டெப் போட்டுட்டு இருக்காரு ப்ரோ. பாட்டுக்கு ஏற்ற ஸ்டெப்பை போட சொன்னா சேரை பிடிச்சி வச்சு ஜம்ப் பண்றாரு, கீழே படுத்து கிடந்து ஒரு மாதிரி ஸ்டெப் போடுறாரு, எதெல்லாமோ பண்ணிட்டு இருக்காரு. Aurora ஒரு கட்டத்துக்கு அப்புறம் மலர்ந்துச்சு, என்னால முடியலடா அப்பான்னு சொல்லிட்டு. இருந்தாலும் இந்த டாஸ்கை பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் உழைச்சிருக்காங்க, பெஸ்ட்டை கொடுத்துருக்காங்க. கண்டிப்பா சொல்லணும், பெஸ்ட்டை கொடுத்துருக்காங்க. ஒரு வழியா முடிக்கிறாங்க 2.5 மணி நேரத்துல. இன்னும் 1.5 மணி நேரம் கழிச்சு முடியும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்பதான் முதல் பாட்டே பிக் பாஸ் கட் பண்றாரு. ஒரு மணி நேரமா நீங்க முதல் பாட்டை தேடிட்டு இருக்கீங்க, நான் அதை கட் பண்றேன்னு சொல்லி பிக் பாஸ் இப்பதான் கட் பண்றாரு. இருந்தாலும் வீட்டுக்குள்ள இன்னும் Vikram கிட்ட எனர்ஜி குறையல. Vikram இன்னும் பீஸ்ட் மோட்ல தான் இருக்கா. இந்த டீமே இப்படி தள்ளாடுது, மத்த டீம் எல்லாம் யோசிச்சு பார்த்தா எனக்கே சிரிப்பா இருக்கு. பாப்போம் பாரும் காமும் என்னென்ன பண்றாங்கன்னு சொல்லிட்டு. மேபி அவங்க எல்லாம் சீக்கிரமா கண்டுபிடிக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா யாரையுமே இந்த டாஸ்க் நம்ம ஜட்ஜ் பண்ண முடியாது. ஏன்னா இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் ஒரு டீம் டாஸ்க் தான் ப்ரோ. ஆப்போசிட்ல உள்ளவங்க கரெக்டான செய்கையை கொடுக்கணும், வெளியே இருக்கவங்க கரெக்டா அதை கண்டுபிடிக்கணும். அதை கண்டுபிடிச்சாதான் இந்த டாஸ்க்கை வின் பண்ண முடியும். அந்த வகையில இந்த டீம் ஒரு மாதிரி இழுத்துக்கினே போகுது. ஸோ பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு நைட்டே எல்லா ரவுண்டையும் வச்சு முடிச்சாலும் முடிச்சிருவாங்க. ஏன்னா நாளைக்கெல்லாம் இதை இழுத்துட்டு போக வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நாளைக்கு புதுசா தான் சேலஞ்ச் வச்சாலும் வைப்பாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. நீங்க சொல்லுங்க எந்த டீம் வின் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அண்ட் Aurora Vikram இவங்க ரெண்டு பேரும் பண்ண விஷயம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு, பிடிச்சிருந்துச்சா? மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ரெண்டாவது நம்ம பாருக்கான ப்ரமோ. ஸோ பார்வை பொறுத்த வரைக்கும் திரும்ப அந்த ட்ரையாங்கிள் கான்செப்ட் எடுக்க ட்ரை பண்றாங்க. ஏன்னா பாரு கிட்ட இப்ப கண்டென்ட் இல்லை.
பாருக்கிட்ட உண்மையா கண்டென்ட் இல்ல. அவங்க அங்கங்கமா சண்டை போட ட்ரை பண்றாங்க, பேச ட்ரை பண்றாங்க, பட் எல்லாருமே மொக்க கொடுத்துறாங்க. திவ்யா கிட்ட போனா திவ்யா மொக்க கொடுக்குறாங்க, எஃப்ஜே கிட்ட போனா எஃப்ஜே மொக்க கொடுக்குறான், Vikram கிட்ட போனா Vikram மொக்க கொடுக்குறாங்க, எல்லாம் மொக்க கொடுத்து விட்டுறாங்க. சோ கண்டென்ட் பண்ண ஆள் இல்ல. எப்படி கண்டென்ட் கொடுக்கன்னு தெரியல. நீங்களே பார்த்திருப்பீங்க, கடந்த 3 நாளா ப்ரொமோல கூட வரல. ஏன்னா வீட்டுக்குள்ள கண்டென்ட் இல்ல, சுத்தமாவே கண்டென்ட் இல்ல. சும்மா தான் சாண்ட்ராவை ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க. வேனுக்குன்னே சாண்ட்ராவை போட்டு போட்டு அப்படி பார்வதியை வந்து மறைக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்படி மறைச்சாதானே கடைசியில வந்து கப்பை வந்து ஈஸியா மாத்தி கொடுக்க முடியும். அதுக்காக தான் இந்த ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் கடைசியில ஓட்டுக்கல்ல தான்ப்பா கப்பை கொடுப்பாங்க. யாருக்கிட்ட ஓட்டுகள் இருக்கோ அவங்களுக்கு தான் கொடுப்பாங்க. அந்த வகையில அக்காவுக்கு கண்டென்ட்டே இல்ல. அதனால Aurora வை எடுக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. Aurora வை பார்க்க பார்க்க அக்காவுக்கு வந்து ஒரு இன்செக்யூர் வருதுன்னு எனக்கு ஃபீல் ஆகுது ப்ரோ. நான் பல விஷயங்களை நோட் பண்ணேன். அக்கா நிறைய விஷயங்களை சேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. எவ்வளவு பேர் அட்ரஸ் பண்ணீங்கன்னு தெரியல, என்னால அதை ஓப்பனாலாம் சொல்ல முடியாது. என்னோட மைண்டுக்குள்ளே இது இருந்துட்டு. பட் அக்கா நிறைய விஷயங்களை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நிறைய நிறைய விஷயங்கள். அது Aurora வை பார்த்து பார்த்து இன்செக்யூர் ஆகுறாங்கன்னு நினைக்கிறேன். அது ஒரு மாதிரி இன்செக்யூர் ஃபீல் வந்து நிறைய விஷயங்களை சேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் காமு சின்னதா Aurora ட்ட போய் பேசினா கூட அது ஒரு மாதிரி ஆயிருது அவங்களுக்கு. உடனே உடனே அந்த விஷயத்தை வச்சு இழுத்த உடனே சண்டை போடணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில அந்த Aurora பொண்ணு தள்ளி போயிடுச்சு. Aurora பொண்ணு காமு வேணாம் பாரு வேணாம் எனக்கு யாரும் வேணாம்ப்பா நான் தள்ளி போறேன்ப்பான்னு சொல்லி போயிருச்சு, ஓகேவா. ஆனா காமு தான் வாண்டடா அப்பப்போ போயிட்டு போயிட்டு ஒரு மாதிரி கிண்டல் பண்றது, ஏதாவது கூட்டு பேசுறது, இந்த மாதிரி விஷயங்களை வச்சுட்டு இருக்காரு. அது ஒரு ஃப்ரெண்ட் ஜோன்ல இருக்குன்னு கூட நம்ம விட்டுறலாம். ஏன்னா முன்னாடி இருந்தே அப்படித்தான் இருக்கு. அளவு உங்க ரெண்டு பேருக்குள்ள விஷயம் முன்னாடி இருந்தே அப்படித்தான் இருக்கு. பட் என்ன அப்பப்போ ரொம்ப ஒரு மாதிரி க்ளோஸ் ஆயிப்பாங்க. அந்த விஷயத்தை பார்த்து தான் நம்ம பாருக்கு வந்து ஒரு மாதிரி வயிறு எரிஞ்சிட்டு இருந்துச்சு. அப்போ பொசசிவ்னு சொல்லிட்டு அதை கட் பண்ண ட்ரை பண்ணாங்க. கட் பண்ணி முடிச்சுட்டாங்க. பட் இப்போ சடனா என்ன பண்றாங்கன்னா, நீ அவளை பாக்குற, அவன் நடந்து வந்தா ஒரு மாதிரி இது பண்ற, அவன் அங்க இருந்தா ஒரு மாதிரி பண்ற, அது என்னதான் இருந்தாலும் இது முன்னாடி இருந்த ஒரு தொடர்பு தானே, அது போகாது இல்லைன்னு சொல்லிட்டு காமோ போட்டு நோண்டிக்கிட்டே இருக்காங்க. காமு கடந்த 3 நாளா சொல்லிக்கிட்டே இருக்கான், ட்ரையாங்கிள் எல்லாம் இல்ல, நான் அதை கட் பண்ணிட்டேன், அந்த பொண்ணு என்கிட்ட பேசுறது இல்ல, நானும் அவகிட்ட பேசுறது இல்ல, நாங்க ரெண்டு பேருமே இப்போ ஒன்னாவே இல்ல, புரிஞ்சுக்கோ, நீ திரும்ப திரும்ப ட்ரையாங்கிள் ட்ரையாங்கிள் சொல்லாதன்னு சொல்லிட்டு காமு முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்றாப்புல. இருந்தாலும் பாரு திரும்ப திரும்ப ட்ரையாங்கிள் ட்ரையாங்கிள் ட்ரையாங்கிள்னு அந்த ட்ரையாங்கிள் கான்செப்டை எடுத்துட்டே இருக்காங்க. நீங்க எல்லாம் சொல்லுவீங்கல்ல, Aurora க்கு வந்து பாருவும் காமும் இல்லைன்னா கண்டென்ட் இல்லைன்னு சொல்லிட்டு நான் தான் முன்னாடியே சொன்னேன். அப்படிலாம் இல்லை, அது எங்கிட்டாச்சும் போய் உருண்டு உருண்டு என்னத்தையாச்சும் பண்ணி கண்டென்ட் கொடுத்துக்கும். ஆனா பாருக்கு கடைசி கொஞ்ச நாட்களா கண்டென்ட்டே கிடையாது. பாருவோட கண்டென்ட்டே காமு Aurora தான். இப்ப Aurora கட் பண்ணியாச்சு, காமு மட்டும் வச்சிருந்தாங்க. பட் காமு வச்சு பெருசா கண்டென்ட் கொடுக்க முடியலன்னு சொல்லிட்டு இப்ப Aurora வை எடுக்க ட்ரை பண்றாங்க. அவ்வளவுதான் கைஸ், அவ்வளவுதான். அவங்களுக்கு இப்ப கண்டென்ட் கொடுக்கணும், அந்த பொண்ணை கூப்பிடணும், அந்த பொண்ணை அசிங்கப்படுத்தணும், அந்த பொண்ணுகிட்ட சண்டைக்கு போகணும், அதை வச்சு ப்ரொமோல வரணும், அதை வச்சு சாட்டர்டே சண்டேல நம்ம பேசும் பொருளா மாறணும். இதுக்கு தான் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, இதுக்கு தான் ட்ரை பண்றாங்க. பட் அந்த பொண்ணு ஃபுல்லா இக்னோர், நீ என்னமோ பண்ண அப்படி சொல்லி இக்னோர் பண்ணி போயிட்டு இருக்கு. இன்னொன்னு இந்த டாஸ்க்ல என்னால கவனிக்க முடிஞ்சுச்சு, அங்க வந்து Aurora டான்ஸ் ஆடிட்டு இருக்கா, ஓகேவா. காமு இந்த சோஃபால உட்கார்ந்து இருந்தாரு. காமு கூப்பிட்டுட்டு டீலக்ஸ் ரூம்ல போயிட்டாங்க. வேணுங்கன்னா டீலக்ஸ் ரூம்ல போயிட்டு அங்க உட்கார வச்சு ஒரு மாதிரி முணங்குறது, ஒரு மாதிரி ஏதோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எதுக்கு அவன் அங்க விட்டா அவன் அங்க பாப்பான், ஐயோ அது செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி இன்செக்யூர் ஃபீல் வந்துட்டே இருக்கு அவங்களுக்கு. அவங்களுக்கு நிறைய விதத்துல இன்செக்யூர் ஆயிட்டே இருக்காங்க. நிறைய விதத்துல இன்செக்யூர் ஆகி நிறைய விஷயங்களை சேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அது பார்க்கவே நல்லா இல்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த பீடன்ஸ் எல்லாம் Aurora வை ஒரு விஷயத்துல ரொம்பவே ஒரு மாதிரி மட்டமா பேசிட்டு இருந்தாங்க. பட் அந்த விஷயத்த இப்ப வீட்டுக்குள்ள அந்த பீடை பண்ணிட்டு இருக்கு. ஆனா அதை எடுத்து பேச மாட்டாங்க. பட் அதை பேச எனக்கு ரைட்ஸ் கிடையாது, அதை பேச எனக்கு விருப்பமும் கிடையாது. அதனால தான் நான் எப்பவுமே அந்த கண்டென்ட்டை தொட்டே கிடையாது. பட் இருந்தாலும் சொல்றேன், புரிய வேண்டியவங்களுக்கு புரியும். உங்களுக்கு புரிஞ்சிருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. என்ன சேஞ்சஸ் பண்ணிருக்காங்க, இப்போ ரீசெண்ட் டேஸா என்ன விஷயத்த நீங்க நல்ல சேஞ்சஸா விசிபிளா பாக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. பார்க்கலாம் அடுத்தடுத்த டீம் என்ன பண்றாங்கன்னு சொல்லிட்டு. இதை பத்தி உங்களுக்கு எனக்கு கருத்து மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.